செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையிலும் தைப்பூசத்திலும் தொடர்ந்து நீங்க விளக்கு ஏற்றி மனமுருக முருகப்பெருமான வேண்டி முருகனுக்குரிய ஸ்துதிகளை சொன்னீங்கன்னா உங்க வாழ்க்கை மாறுவதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை.
இந்த எந்திரத்தை தைப்பூசத்தன்று உங்க இல்லங்கள்ல வாங்கி இது மேல தீபம் ஏற்றும் பொழுது உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் கிடைக்கும்.
ராமர் படாத கஷ்டம் பட்டார். அந்த ராமர் பட்ட கஷ்டம் நம்ம படக்கூடாதுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீட்டுல பூஜை ரூம்ல மகாலட்சுமி பக்கத்துல வைங்க.
எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.
முருகரை வேண்டினா நமக்கு கிடைக்காதது ஏதாவது இருக்கா?
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை என்ற சொல்லுக்கேற்ப முருகரை வழிபாடு பண்றதுக்கு ஒரு அற்புதமான ஒரு அத்தி மரத்திலான எந்திரம்.
இந்த எந்திரத்தை தைப்பூசத்தன்று உங்க இல்லங்கள்ல வாங்கி இது மேல தீபம் ஏற்றும் பொழுது உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் கிடைக்கும்.
முருகர் மட்டும் இல்லாம அம்பாள் சிவபெருமானோட அனுகிரகமும் உங்களுக்கு சொந்த வீடு, வாகனங்கள், செல்வ செல்வாக்கு, ரோகம் இல்லாத வாழ்க்கை இந்த ஒரு அத்திப்பீடத்துல கிடைக்கும்.
எல்லா விஷயங்களும் நம்ம கையில நிக்கணும், எல்லாமே நான் நினைச்சது நடக்கணும், என்னோட வேண்டுதல் பலிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் இந்த எந்திரத்தை வாங்கி பயன்படுத்திக்கோங்க.
தமிழ் கடவுளான முருகர் என்னன்னைக்கும் உங்க கூடயே இருக்கணும், நம்மளோட வாழ்க்கையில வந்து மேலும் மேலும் வெற்றிகளை குவிக்கணும்னு ஆசைப்படுறவங்க இந்த சரவணபவ எந்திரத்துல செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையிலும் தைப்பூசத்திலும் தொடர்ந்து நீங்க விளக்கு ஏற்றி மனமுருக முருகப்பெருமான வேண்டி முருகனுக்குரிய ஸ்துதிகளை சொன்னீங்கன்னா உங்க வாழ்க்கை மாறுவதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை.
மூவாயிரம் ரூபாய் மதிப்புள்ள இந்த சரவணபவ எந்திரம் உங்களுக்கு வேணும்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி இமீடியட்டா ஆர்டர் பண்ணிக்கோங்க.
முருகர் என்னன்னைக்கும் உங்க கூட இருக்கும்.
தேங்காயில எத்தனையோ வகை இருக்கு. ஆனா ராமர் தேங்காய் பார்த்திருக்கீங்களா?
ராமர் படாத கஷ்டம் பட்டார். அந்த ராமர் பட்ட கஷ்டம் நம்ம படக்கூடாதுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா
இந்த தேங்காயை வாங்கிக்கோங்க.
இந்த தேங்காவை மாற்றுறது மூலயமா செய்வினையோட மோசமான கந்திஷ்டி மட்டும் கிடையாது, நம்ம வீட்டில் ஏற்பட்டுள்ள சூனியம் மற்ற விஷயங்களை வந்து கிரகிக்கக்கூடிய ஆற்றல் இந்த தேங்காய்க்கு உண்டு.
அத்தனை விதமான திருஷ்டிகளும் தவிடு பொடி ஆகணும் அப்படின்னா இந்த தேங்காயை வாங்கி பயன்படுத்திக்கோங்க.
ஆறு மாதத்துக்கு ஒரு முறை இந்த தேங்காவை மாற்றும் போது நீங்களே கண் கூட அந்த மாற்றத்தை உணரலாம்.
வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை கண் திருஷ்டியும் ஒழியணும்னு நினைச்சீங்கன்னா இந்த தேங்காயை வாங்கி பயன்படுத்திக்கோங்க.
இந்த தேங்காவோட விலை முந்நூறு ரூபாய் தான்.
முந்நூறு ரூபாய் மதிப்புள்ள இந்த தேங்காயை நம்ம வாங்கி பயன்படுத்தும் போது கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கண்ணடி விலகும். இந்த தேங்காய் உங்களுக்கு வேணும்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி முந்நூறு ரூபாய் மதிப்புள்ள இந்த தேங்காயை வாங்கிக்கோங்க. கருப்பு வெந்தயம் நீங்க பாத்திருக்கீங்களா? இதுதாங்க கருப்பு வெந்தயம்.
வெந்தயத்துல வந்து பாத்தீங்கன்னா கோல்டன் கலர் தான் பார்த்துருப்பீங்க. கருப்பு வெந்தயம் யாரும் பார்த்தது கிடையாது. இதுதான் கருப்பு வெந்தயம். இந்த கருப்பு வெந்தயம் யாருக்குரியதுன்னா சுக்கிரனுக்குரியது.
சுக்கிரனுடைய பரிபூரண அருள் பெற்ற கருப்பு வெந்தயம் இதுதான். சுக்கிரனுடைய பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த வெந்தயத்தை, கருப்பு வெந்தயத்தை பயன்படுத்துங்க.
இந்த கருப்பு வெந்தயத்தை எப்படி பயன்படுத்தணும்னா ஆறா நீங்க பிரிச்சு ஆறு மூட்டைகளா ரெடி பண்ணுங்க. ஆறு மூட்டைகளை ஒரு மூட்டையை நீங்க வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில செவ்க்கிற ஓரையில வீட்டுல பூஜை ரூம்ல மகாலட்சுமி பக்கத்துல வைங்க.
அப்படி சுக்கிர ஹோரையில ஆறு மூட்டைகள் நீங்க வைக்கும் பொழுது சுக்கிரனுடைய அருள் கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கும். சுக்கிரன் பலம் பெறுவார்.
சுக்கிரன் பலம் பெற்றா என்ன கிடைக்கும்னா வெளிநாட்டு யோகம், சுகபோக வாழ்க்கை நம்ம வாழ்க்கையில கிடைக்கும்.
சுக்கிரன் அப்படின்னாலே சுகபோகமா வாழ்றது தானே. ஸோ நம்ம நல்லா வாழணும், செழிப்போடு வாழணும்னா முந்நூறு ரூபாய் மதிப்புள்ள இந்த வெந்தயத்தை பயன்படுத்திக்கோங்க.
முந்நூறு ரூபாய் பட்ஜெட்ல இருக்கக்கூடிய ஒரு பரிகாரம் நம்ம வாழ்க்கையை மாத்தும்.
வாழ்க்கையை மாற்றக்கூடிய இந்த வெந்தயம் உங்களுக்கு வேணும்னா முந்நூறு ரூபாய் மதிப்புள்ள இந்த வெந்தயம் உங்களுக்கு வேணுமா? வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி உடனே வாங்கிக்கோங்க.
கம்மியா தான் இருக்கு, சீக்கிரமா வாங்கிக்கோ.